இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் ஐந்து. கிரிதர் அவனா? அவனா அப்படி செய்தான்? அவன் அப்படி செய்யக்கூடியவன் இல்லையே. சின்மயியின் மனமோ துடித்தது. நான் என்னம்மா பண்ணட்டும்? சொல்ல சொல்ல கேட்காம அவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனாலதான் அவனை பிசினஸை விட்டு தள்ளி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லம்மா, மாமாவுக்கு இப்போ பெரிய பிரச்சனை இருக்கு. அதுல இருந்து நீதாம்மா என்ன காப்பாத்தணும் என்று அவளிடம் முழுவதையும் கூறிவிட்டு உதவி கேட்டபடியே அவளது கைகளை பிடித்து கொண்டு அழுத அவருக்கு என்ன சொல்வது என்று அவளுக்கு புரியவே இல்லை. ஆனால் அவர் சொல்வதை வைத்து பார்க்கும் பொழுது கிரிதர் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை விலைக்கு வாங்க தயாராக இருக்கின்றான் என்பது மட்டும் புரிந்தது. மாமாவுக்காக இல்லை என்றாலும் கூட கிரிதருக்காக அவள் இந்த உதவியை செய்தே ஆக வேண்டும். ஆனால் அவர் கேட்பதை செய்வது ஒன்றும் அவ்வளவு எளிதான வேலை இல்லையே. தனது திருமணத்திற்கும் பேசிவிட்டு இப்பொழுது தன்னிடம் இப்படி ஒரு உதவியை கேட்பதை என்னவென்று எடுத்துக்கொள்வது என்று புரியாமல் விழித்தாள் அவள். ஆனா மாமா, அவனுக்கு என்ன மறந்து கூட போயிருக்கும். தயக்கமாக கூறிய அவளது காலிலேயே விழ வந்து விட்டார் ராஜலிங்கம். அவளோ ஒரு நொடியினில் அரண்டு போய் மாமா என்று அலறிவிட்டாள். அம்மா சின்மயி, இதுல கிரிதர் வாழ்க்கை மட்டும் இல்லம்மா, என்னோட கௌரவம், இத்தனை வருஷமா நான் கட்டி காத்த என்னோட தொழில்னு அதுக்கு இருக்கிற பேர் புகழ் எல்லாமே இப்போ உன்னோட முடிவுலதாம்மா இருக்கு. எப்படியாவது இந்த உதவியை செய்யுமா என்று அவளது கைகளை பற்றி கொண்டார் அவர். ஆனா மாமா, எனக்கு அந்த வித்யாதரனை பிடிக்கல. அந்த கல்யாணத்தை நீங்க நடத்த மாட்டேன்னு சொல்லுங்க. கண்டிப்பா நான் என்னால முடிஞ்சதை செய்யறேன் என்று கூறியவளை சற்று பின்னே வந்து கூறிடும் விழிகளால் நோக்கினார் ராஜலிங்கம். நான் கணபதிக்கு வாக்கு கொடுத்துட்டேன் சின்மயி. அவங்க ரெண்டு கடையை உன் பேருக்கு எழுதி தர சம்மதம் சொல்லிட்டாங்க. அங்க ஒரு கடையை க்ளோஸ் பண்ணிட்டு இங்க பிரான்ச் ஆரம்பிச்சு அதை கிரிதர் கண்ட்ரோலுக்கு விட முடிவு பண்ணி இருக்குமா. இந்த கல்யாணம் எல்லாருக்கும் நல்லதான் செய்யும். உனக்கு இந்த கடையை நடத்த வித்யாதரன் பெரிய உதவியா இருப்பான் என்று கூறினார் அவர்.
எல்லோர் வாழ்வையும் நீங்களே வாழணுமா? அப்போ நாங்க என்ன செய்யறது என்று கத்த வேண்டும் போல இருந்தது சின்மயிக்கு. ஆனாலும் அவர் தனக்கு செய்த நல்லது எல்லாம் கண் முன்னே வர, அவர் தன்னை வளர்த்த முறைக்காக கண்டிப்பாக அவருக்கு உதவி செய்ய வேண்டும். முடிந்தவரையினில் திருமணத்தை தள்ளி வைத்து பிரச்சனைகளை முடித்து கொடுத்துவிட்டு இங்கிருந்து சென்று விட வேண்டும் என்று மனதிற்குள் முடிவெடுத்துக் கொண்டாள் சின்மயி. அவள் நேற்று இருந்த மனநிலையில் இன்று இல்லை. மாமாவுக்காக திருமணம் செய்து அந்த வித்யாதரன் விரட்டும் பொழுதெல்லாம் ஓட அவளுக்கு விருப்பமும் இல்லை. அதனாலேயே அமைதியாக, சரி மாமா, நான் போய் விஸ்வமித்ரனை பார்த்துட்டு வந்து என்ன பண்றதுன்னு சொல்றேன் என்றபடியே தனது இருக்கையிலிருந்து எழுந்து கொண்டாள். இங்க பாருமா சின்மயி, மாமா உன்னை கட்டாயப்படுத்துறேன்னு நினைக்காதடா. நான் இல்லைனாலும் நீ ஒரு நல்ல வாழ்க்கைய வாழத்தான் மாமா இப்படியெல்லாம் செய்யற. நீ எனக்கு உதவி செய்யணும்னு நான் இதை சொல்லல. என்னோட தங்கைய நான் உன்னோட உருவத்துலதான் பாக்குறேம்மா என்றபடியே அவளை மென்மையாக அணைத்து உச்சியில் முத்தமிட்டார். அதில் முழுமையான பாசமே வெளிப்பட்டது. ஒரு பெருமூச்சோடு அங்கிருந்து வெளிவந்து கிளம்பியவளுக்கு காரினில் செல்ல செல்ல விஸ்வமித்ரனை எப்படி எதிர்கொள்வது என்ற எண்ணமே மனம் முழுக்க விரவி நின்றது. விஸ்வமித்ரன் கல்லூரி காலங்களில் இளநிலை பட்டப்படிப்பு படிக்கும் நேரம் முழு நேர வேலையாக அவள் பின்னே அலைந்தவன். அவளுக்கும் கூட அவன் என்றால் பிரியம்தான். ஆனால் ஒரு நாள் அவன் அவளின் பின்னே வருவதை கவனித்த ராஜலிங்கம் சின்மயியை அழைத்து அவனுடன் பழக வேண்டாம் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். அப்பொழுதெல்லாம் மாமாவின் வார்த்தை அவளுக்கு வேதம். அறியாத வயதினில் தாய் தந்தையை இழந்து நின்ற பொழுது அந்த துயரம் துடைத்தவர் அவளது தாய் மாமன். அதனாலேயே அவரது வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து விஸ்வமித்ரனிடம், எனக்கு நிறைய படிக்கணும் மித்ரன், எனக்கு காதல்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல, அப்படி வந்தா கண்டிப்பா உனக்கு தான் முதல்ல சொல்லுவேன். பிளீஸ் இனியும் என்னை ஃபாலோ பண்ணி சங்கடப்படுத்த மாட்டேன்னு நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டாள். அவன் சொன்னதிலிருந்தே மித்ரன் அவளை எந்த தொந்தரவும் செய்யவில்லை. முன்னர் கூட அவன் செய்ததில்லைதான். ஆனால் விடலை பருவத்துக்கே உரித்தான ஆர்வத்தினில் அவளை பின்தொடர்வான். அதனையும் கூட அன்றோடு நிறுத்தி கொண்டான் அவன். அவள் முதுகலை எடுத்து படித்துக் கொண்டிருக்கும் பொழுது மித்ரன் யூபிஎஸ்சி தேர்வுக்காக தயாராகுவது அவளுக்கு தெரிந்தது. கல்லூரியில் சான்றிதழ் வாங்கும் கடைசி நாளில் அவனை வாழ்த்திவிட்டு வந்தவள் தான் அவள். இன்று வரையினில் அவனை பற்றிய நினைவுகள் பொக்கிஷமாக மனதிற்குள் இருந்தாலும் கூட அதனை காதல் என்று சின்மயி எண்ணியதில்லை. இப்பொழுது மாமாவுக்காக மித்ரனை மீண்டும் சந்திக்கவிருக்கிறாள். ஆனால் அவள் அவனிடம் என்னவென்று பேச்சை தொடங்குவாள்? மாமா கேட்ட விஷயங்களை எப்படி அவன் மூலமாக தெரிந்து கொள்வாள்? இந்த கேள்விகளுக்கு அவளுக்கே விடை தெரியவில்லை. ஆனாலும் செய்தாக வேண்டிய நிர்பந்தம்.
அவனது அலுவலகம் நகரின் மைய பகுதியினில் இருப்பதனால் அவர்களது கடையிலிருந்து சற்று தூரத்தினில் தான் இருந்தது. வாகனத்தை அவனது அலுவலகத்திற்கு அடுத்து இருக்கும் சாலையில் சென்று நிறுத்தினாள் சின்மயி. அவள் கீழே இறங்கி நிற்க அவளையும் அறியாமல் கால்கள் நடுங்க ஆரம்பித்தது. தன்னுடன் பயின்ற தன்னை விரும்பிய ஒருவனிடம் மறுபடி சென்று பேசி அவளுக்கு தேவையான விவரங்களை வாங்க வேண்டும். ஆனால் எப்படி? யோசித்தபடியே நடந்தவள் அங்கிருந்த காஃபி ஷாப்பிற்குள் சென்று அமர்ந்து கொண்டாள். மாமாவின் பேச்சை கேட்டு கிளம்பி விட்டாலும் கூட ஏதோ தவறு செய்வதாகவே தோன்றியது அவளுக்கு. அப்பொழுது அவளது உள்மனமோ அவளை இடித்துரைத்தது. ஏன் இதுக்கு முன்னாடி உன்னோட மாமாவுக்காக நீ தப்பு செஞ்சதே இல்லையா? அவரோட பிளாக் மணி எல்லாத்தையும் எப்படி இன்வெஸ்ட்மெண்டா மாத்தணும்னு அவருக்கு சொல்லி கொடுத்ததே நீதானே? பினாமி அது இதுன்னு அவர் மாட்டிக்க கூடாதுன்னு தானே அந்த சர்வீஸ் அபார்ட்மெண்ட்டையே நீ வாங்கின. யோசிச்சு பாரு, அதோட இன்டீரியர் மட்டுமே எண்பது லட்சத்துக்கு மேல ஆச்சு. ஆனா ரெண்டு லட்சத்துக்கு பெயிண்ட் அடிச்சதா தானே நீ கணக்கு எழுதி கொடுத்த. அவ்வளவு ஏன், இன்னைக்கு அவர் கிரிய சொல்றாரே, அவரே இதே தப்ப ஒரு தடவை செஞ்சவர் தானே. அவளது மனமே அவளுக்கு எதிராக அங்கே வாதம் செய்து கொண்டிருக்க, மேம் your order please என்று வெள்ளை சீருடையில் வந்த கடையின் ஊழியரிடம் ஒரு காப்பிச்சினோ என்று விட்டவள் என்ன செய்வது என்று தெரியாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். சில நிமிடங்களில் காஃபியும் வந்து அவளுக்காக காத்திருக்க அவளது கண்கள் என்னவோ தெருமுனையில் இருக்கும் அவனது காவல் நிலைய அலுவலகத்தின் மீதே இருந்தது. எத்தனை விதமான மக்கள் வந்து செல்கிறார்கள். அரை மணி நேரத்தினில் இரண்டு விலை உயர்ந்த கார்கள் வந்து சென்று விட்டது. நாலு இளைஞர்களை அழைத்துக் கொண்டு உள்ளே சென்றனர் காவலர்கள். சில வயதானவர்களும் கூட உள்ளே சென்றனர். அவர்களுக்கெல்லாம் உள்ளே செல்ல ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது. ஆனால் தனக்கு விஸ்வமித்ரனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி உள்ளே சென்று விட முடியுமா? என்ன விஷயமாக என்னை பார்க்க வந்தாய் என்று அவன் கேட்டால் என்ன பதிலளிப்பது? அதை எல்லாவற்றையும் விட எங்கே நீ யார் என்று அவன் கேட்டு விடுவானோ என்ற பயம் வேறு அவளது அடி வயிற்றினில் புரண்டு கொண்டிருந்தது. அப்படி ஒருவேளை அப்படி சொல்லி விடுவானோ? ஆறு வருடங்களில் அவனால் மறந்திருக்க முடியுமா? ஒருவேளை மறந்திருக்குமோ? சிந்தனையோ கட்டவிழ்ந்த குதிரையாக அவளை இழுத்து கொண்டு இலக்கின்றி பாய்ந்தபடி இருக்க, மேடம் என்று அழைப்பு விடுத்தபடியே மறுபடியும் வந்து நின்றான் அந்த பணியாள். அவளும் ஆறி போன அந்த காஃபிக்கான பணத்தை வைத்துவிட்டு எழுந்து கொண்டு வெளியே வந்தாள்.
சின்மயி காரில் ஏறி மீண்டும் சாலை வளைவுக்கு செல்ல அங்கே தொலைவினில் காவல் வாகனத்தில் ஏற தயாராக அவனது அலுவலகத்துக்கு வெளியே நின்று யாருடனோ பேசிக் கொண்டிருந்தான் விஸ்வமித்ரன். அவனை கண்டதும் அவளது விழிகள் கூடையாக விரிந்தன. ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் விளையாட்டுத்தனமாக தனது பின்னால் அலைந்தவன் இவன் என்று கூறினால் யாரும் இன்று நம்ப மாட்டார். அப்படி ஒரு கட்டுமஸ்தான தேகமும் சீராக வெட்டப்பட்ட மீசையும் சவரம் செய்யப்பட்ட வளவளப்பான தாடையும் கண்களில் கூர்மையும் என அவனது முகமே அத்துணை வசீகரமாக இருந்தது. அதிகம் யோசிக்காமல் வழியிலேயே காரை நிறுத்திவிட்டு அவனை நோக்கி நடக்க துவங்கி இருந்தாள் சின்மயி. அடுத்தடுத்த அத்தியாயங்களை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik இன் ஆடியோ நாவல்கள் சேனல். மிக்க நன்றி.